மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனுடைய குடும்ப விளக்கு காவியத்தை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே பாவேந்தரின் குடும்ப விளக்கிலே மூன்றாவது பகுதியாகிய திருமணம் என்ற மூன்றாவது பகுதியில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். வேடப்பன் வில்லியனூர் சென்று வந்தவன் மாவரசர் வீட்டிற்கு சென்று வந்தேன் என்று சொன்னதனால் வேடப்பனின் தந்தை கோபப்பட்டு அதிலிருந்து விடுவித்துச் செல்வதற்காக தாயின் மூலமாக கடைக்கு அனுப்பப்பட்டான். அந்த நேரத்திலே வில்லியனூரிலிருந்து வருகை தந்த மாவரசர் வீட்டிலிருந்து வருகை தந்த பெரியவர் இல்லத்தின் உள்ளே வந்து இவர்களிடம் நெடுநேரம் பேசிவிட்டு அதற்கு பிறகு வில்லியனூரிலே வேடப்பன் ஒரு வேடிக்கை நிகழ்த்தினான், அதை கூறுகிறேன் என்று சொன்னதாக நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். வேடப்பன் அப்படி என்ன வேடிக்கை நடத்தினான் என்பதனை விவரித்து அந்த பெரியவர் சொல்லிக் கொண்டிருந்தார். காலை 10 மணிக்கு எங்கள் வீட்டிற்கு வந்தான். வந்தபோது கொல்லைப்புறத்து மாமர நிழலிலே எங்கள் வீட்டின் குணவதியாகிய வேடப்பன் விரும்பக்கூடிய நகைமுத்தாள் பின்னால் மாமரத்து நிழலிலே நின்று கொண்டிருந்த அந்த வேளையிலே வந்த வேடப்பன் நகைமுத்தாளிடம் சிரித்து, அதாவது தன் உள்ள கிடக்கைகளை எல்லாம் மகிழ்ச்சியோடு வெளிப்படுத்தி கொண்டிருந்தான். அவர்களிடம் அன்பின் பெருக்கம் தெரிந்தது, அவர்களிடம் ஆசை வெளிப்பாடு தெரிந்தது. உடனே நகைமுத்து சொன்னால், நமது காதலை பெற்றோர்பால் நீ கூற வேண்டும் என்று சொன்னபோது எனக்கு கூறுவதற்கு தயக்கமாக இருக்கிறது, நீயே இருவீட்டு பெற்றோர்களிடமும் தெரிவிக்க வேண்டும் என்று வேடப்பன் சொன்னான். அதற்கு நகைமுத்தாள், நீ சொல்வதாக இருந்தால் சொல், என்னிடத்திலே வெட்கம் தடுக்கிறது, நான் ஒரு பெண் பிள்ளை, எப்படி நாங்கள் இருவரும் காதலிக்கிறோம் என்று சொல்ல முடியும், எனவே நீயே சொல்லிவிடு என்று நகைமுத்தாள் வேடப்பனிடம் மொழிந்து கொண்டிருந்தாள். அந்த நேரத்திலே நகைமுத்தாளினுடைய தாய் அழைப்பு விடுக்கிறாள். நகைமுத்து எங்கே இருக்கிறாய் என்று வந்த சத்தம் கேட்டவுடன் நகைமுத்து வீட்டிற்குள் சென்று விடுகிறாள். அதுபோல வேடப்பன் நல்ல பிள்ளை போல வீட்டிற்கு முன்னே வந்து உள்ளே நுழைந்து விடுகிறான். நான் அனைத்தையும் ஒளிந்து கொண்டு பார்த்து கொண்டிருந்தேன். வீட்டிற்கு வந்ததும் வேடப்பனுக்கு உபசரிப்பு நிகழ்த்தப்பெறுகிறது.
மலர்குழலி அவனை உணவுண்ண வைத்தாள். அதற்கு பிறகு நேரம் மதிய வேளையை நெருங்கிய காரணத்தினால் சற்று ஓய்வெடுத்து செல்லப்பா என்று நான் தான் சொன்னேன். எனவே ஓய்வெடுத்து கொண்டிருந்த நேரத்திலே மெத்தைகளையும் தலையணைகளையும் அதுபோல படுத்து உறங்குவதற்கு பாயையும் எடுத்து வந்து நகைமுத்தாள் வேடப்பனுக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்து கொண்டிருந்தாள். அப்பொழுது நகைமுத்தினுடைய அந்த முகத்திலேயே ஒரு பொலிவு இருந்தது. நான் என்ன கவிஞனா அவர்களுக்குள் நடந்த அந்த சம்பவங்களை எல்லாம் விவரித்து கூறுவதற்கு? என்னால் இவ்வளவுதான் கூற முடிகிறது. அவர்கள் இருவரும் நேசிக்கிறார்கள் என்பதனை மட்டும் நான் உணர்ந்து கொண்டேன். தூங்குகிற வேளையில் கூட அவன் பொய் உறக்கம்தான் உறங்கினான். உறங்குவது போல நடித்தான். அவர்களுக்குள் இருந்த உள்ள கிடக்கையிலே ஒளிந்து கிடந்த காதலை எல்லாம் என்னால் உணர முடிந்தது. எனவே நான் உண்மையை சொல்லிவிட்டேன். நீங்கள் நாளை கடத்தாதீர்கள், தள்ளி போட வேண்டாம். தள்ளி போட்டுவிட்டால் இளமை மனம் என்ன பாடுபடும் என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக இந்த நிகழ்வினை நீங்கள் எடுத்துக்கொண்டு இரு வீட்டாரும் திருமண வேலையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அந்த பெரியவர் ஆவல் பொங்கச் சொன்னார். அந்த நேரத்திலே இங்கே இருந்த மணவழகரும் மணவழகரினுடைய மனைவியாகிய தங்கமும் உண்மையிலேயே மகிழ்ந்தார்கள், நெகிழ்ந்தார்கள். மாவரசன் மேல் பகை ஏற்பட்டது உண்மைதான். அவன் தெரியாமல் பேசியது எல்லாம் தவறுதான். ஆனாலும் கூட என் மகனும் அவர் மகளும் ஒருவருக்கொருவர் மனமிட்டு பழகிக் கொள்கிறார்கள் என்ற செய்தி எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது என்று வேடப்பனுடைய தந்தை மணவழகர் சொன்னார். மணவழகர் சொன்னதற்கு ஏற்றாற் போலவே தங்கமும் அதை ஏற்றுக்கொண்டார். அப்பொழுது மணவழகர் பேசிய வார்த்தைகளை பாவேந்தர் கவிதையாக வடிக்கின்றார். என் பிள்ளை உள்ளம் அவன் ஈன்ற கிளி பிள்ளை உள்ளம் ஒன்றானால் எங்கள் பகையும் ஒழியாதா என்றான் மணவழகன். எங்களுக்கு இடையிலே இருக்கிற பகை இதனால் ஒழியட்டும், அழியட்டும், அவர்கள் இருவரும் நல்ல முறையிலே வாழட்டும். ஏதுரைத்தாள் தங்கம் எனில், அதற்கு பிறகு தங்கம் என்ன உரைத்தாள் என்று சொன்னால், இன்றே நீர் வில்லியனூர் ஏகுக தாத்தா தாத்தா, உடனடியாக நீங்கள் வில்லியனூர் செல்லுங்கள், தாத்தா தாத்தா என்று கெஞ்சல் போல தங்கம் பேசுகின்றாள். இன்றே நீர் வில்லியனூர் ஏகுக தாத்தா தாத்தா, எங்கள் மகன் கருத்தை எம்மிடம் சொன்னீர் அதுபோல் திங்கள் முகத்தால் கருத்தை அன்னவர்பால் செப்பி மனத்தை விரைவில் மணமகன் வீட்டில் பணச்செலவு நடந்தாலும் பாங்காய் நடத்த உறுதி பெற்று வந்தால் எம் உள்ளம் அமையும், அறிவுடையீர் உம்மால்தான் ஆகும் இது என்றாள்.
உண்மையிலேயே மணமகன் வீட்டிலேயே நாங்கள் திருமணத்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். எவ்வளவு செலவு ஆனாலும் எங்கள் வீட்டிலே அந்த திருமணம் நடக்கட்டும். எனவே எங்களிடத்திலே வேடப்பனுடைய நிலையை விளக்கியது போல வேடப்பனை நேசிக்கக்கூடிய அந்த அற்புதம் நிறைந்த கலைப்பெட்டகமான, குணப்பெட்டகமான, பண்பு பெட்டகமான வேடப்பன் பெரிதும் நேசிக்கக்கூடிய நகைமுத்தாளினுடைய எண்ணத்தையும் அவர்தம் பெற்றோரிடம் நீங்கள் தான் எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னபோது அந்த பெரியவர் ஏற்றுக்கொண்டார். அவருக்கு சிற்றுணவு வழங்கப்படுகிறது. சிவப்பேர காய்ச்சிய பால் அவருக்கு கொடுத்து மகிழ்ந்தார்கள். வந்த பெரிய வண்டியிலே நான் நிச்சயமாக நல்ல செய்தியோடு வருவேன், அவர்கள் நிச்சயம் இசைவார்கள் என்ற ஒரு மங்கள வார்த்தையை வழங்கியவராக அந்த பெரியவர் மீண்டும் வில்லியனூர் நோக்கி செல்லுகின்றார். வில்லியனூரிலிருந்து என்ன தகவலை சுமந்து வருகிறார் என்பதனை நாளைய தினம் பார்ப்போம், சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.